வந்து குரு பல மீட்டிங்ல வந்து காதல் திருமணத்தை எதிர்த்து பேசியிருக்காரு.
எந்த
அதாவது வன்னியர்கள் தலித்களை வந்து திருமணம் செய்து கொள்வதை நாங்க ஏற்க மாட்டோம், அதை வந்து நாங்க கடுமையா எதிர்ப்போம்னு மகாபலிபுரம் கூட்டத்துல பேசியிருக்காரு. அது தொடர்ந்து எல்லா கூட்டங்களையும் பேசிட்டே வராரு.
இல்லைங்க,
அந்த கருத்தை நீங்க ஆதரிக்கிறீங்களா?
மகாபலிபுரம் மகாபலிபுரம் கூட்டத்தில் பேசினது அதை தவறாக சித்தரிக்கப்பட்டது.
இல்லை நான்
மகாபலிபுரம் கூட்டத்தில் அப்படி இந்த மாதிரி திருமணங்கள், அதாவது தூக்கம் போய் அது திட்டம் போட்டு நாடகமாகி அது பணம் பறிக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணும்போது அதை அனுமதிக்காதீங்கன்ற அந்த கோணத்தில் தான், அந்த இதில் தான் அவர் பேசினாரே தவிர வேறு காதல் திருமணமே காதல் திருமணம் தான் அந்த ஜாதி ஒழிப்புக்கு தீர்வு அதுன்ற மாதிரியெல்லாம் அந்த மாதிரி பேசலை. இருக்கார் அவர், அவரே கேளுங்களேன், அவரே கேளுங்களேன், அவரை மாதிரி பேசலை.
இல்ல, அதான் அவர் அவர் இதை
அதாவது அங்கே அங்கே த அங்கே பேச்சை தவிர மற்றபடி வேறு எங்கேயும் பேசலை. இன்னும் சொல்லப்போனால் அவர் அந்த மாதிரி கருத்துக்களை சொன்னதுக்கு தலி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சமுதாயங்களும், தலித் சமுதாயம் அல்லாத எல்லா சமுதாயங்களும் குரு பேசுனது சரியான பேச்சு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எல்லாரும், நிறைய பேர்.
அவங்க காதல் பண்ணி திருமணம் பண்ணி எத்தனை பெண்களை வந்து க கைவிட்டு அனாதையாக நிற்கிறாங்கிறது ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நான் ஒரு பட்டியலே உங்களுக்கு தரேன். வன்னிய பெண்களை கைவிட்டது அது ஒரு பெரிய பட்டியலே தரோம்.
இதை கடலூர் மாவட்டத்தில் மட்டும் ரெண்டாயிரம் பேர் நாங்கள் பட்டியல் தர்றோம்.
அதை நாங்கள் ப ஒரு பட்டியலே தரோம்.
ம் அதே மாதிரி நேற்று ஒரு கொங்கு
இந்த மாதிரி செய்கிறத தான் நாங்கள் கண்டிக்கிறோம்.
இல்ல இந்த பிரச்சனை வந்து இன்னைக்கோ நேத்தோ நடந்த பிரச்சனை இருக்காது இல்லையா? இது தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கிற பிரச்சனை.
தொடர்ச்சியாக நடக்கிறது தான்.
தொடர்ச்சியாக நடந்து
அதுக்காக பாமக என்ன பண்ணுச்சு? ஏன்னா இப்போ திடீர்னு ஒரு திருமணம் நடந்த பிறகு அதுக்கு வன்முறை தான் அதுக்கு தீர்வு அப்படிங்கிற மாதிரி நீங்க
பாமக என்ன பண்ணுச்சு கேளுங்க. பாமக என்ன ப பாமக என்ன பண்ணுச்சுன்றதான் இவ்வளோ நேரமாக சொல்லிட்டு இருக்கிறேன். பாமக என்ன பண்ணுச்சுன்னு கேட்குறீங்க, இப்போ கேட்குறீங்க நீ கேள்வி. வேற யாராவது கேள்வி கேளுங்க.
சார், உண்மையான காதல் உண்மையான காதல் எப்படி சார் வேறுபாடு பார்ப்பீங்க? இப்போ நீங்க கூடாது அப்படின்னு சொல்லும்போது, இப்போ இப்போ கல்யாணம் போய் அவங்க வந்து திருப்பி அனுப்புறாங்கன்னு சொல்லிச்சேன்னா அது தப்பான காதல்னு சொல்லலாம். பட் காதலிக்கும் போதே, காதல் திருமணம் செய்யும் போதே அது தவறான காதல்னு எப்படி நம்ம சொல்லணும்?
அதுக்கு அதுக்கு ஒரு வயது வேண்டாமா?
காதலிக்கும் வயது.
இப்போ எனக்கு சமீபத்தில் நான் ஒரு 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 திருமணம் எனக்கு வேண்டிய வேண்டியவங்க தான் அஞ்சு வருஷம் காதலிச்சிருக்கிறாங்க. ஆனால் பெ பெற்றோருடைய ஒப்புதல் கிடைக்கல. காதலிச்சிருக்காங்க, அஞ்சு வருஷத்துக்கு பிறகு தான் பெற்றோருடைய ஒப்புதல் கிடைச்சது. பெற்றோர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த திருமணத்தை செய்து வச்சாங்க. இப்போ உங்களை கேட்குறேன், ஒரு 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 பெற்றோர்கள் பதினெட்டு வயசு இல்லை பத்தொம்போது வயசு பெண்ணை படிக்க வச்சு, அது ஒரே பெண்ணாக இருந்து அதை சீராட்டி பாராட்டி வளர்த்து எல்லாம் பண்ணி ஒரு கனவுகளோட அது திடீர்னு ஓடி போய் காதல் ப பண்ணிக்கிச்சு அப்படின்னும் போது அவங்களுடைய மனநிலை நீங்கள் நினச்சி பாருங்கள்.
இன்னொரு செய்தி
இது இது இதுதான் இது மூலமாக தான் காதல், இந்த காதல் மூலமாக தான் ஜாதி ஒழிப்பு அப்படி நடக்கணும்னா அது எப்படி?
இல்லை, இன்னொரு செய்தி இல்லை, நான் இன்னொரு செய்தி சொல்கிறேன். கா இந்த காதல் தமிழ்நாடு வட தமிழ்நாடு கூட காதல் திருமணம் நடந்து அது போலீஸ் ஸ்டேஷன் தான் வருது. போலீஸ் ஸ்டேஷன் வரும்போது முதல்ல அங்கே வந்து விடுதலை சிறுத்தை பொறுப்பாக தான் வந்திருக்காங்க. இங்கே பொண்ணோட தரப்பில் நாங்கள் எங்கள் சிறப்பு எங்கள் சமுதாய மக்கள் போயிருந்தாலும் எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பொண்ணை பிரித்து கொடுன்னு அழைச்சிட்டு வரவே இல்லை.
அவனை விரி நான் அவனோட தான் அந்த பையனோட தான் வாழ்வேன்னு அந்த பொண்ணு சொன்னால் சரி போ, இனிமேல் உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் வந்துட்டோம்.
போனதான் போனதான் அனுப்பி வைக்கிறோம், போனதான் அனுப்பி வைக்கிறோம். நானும் பல பல பஞ்சாயத்து
இது தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையும் வந்து முடியாது பிரித்து அனுப்புன்னு சொல்லி எங்கள் கட்சி பொறுப்பாளர்களோ வன்னியர் சங்க பொறுப்பாளரோ போய் கேட்டு பிரிக்க சொன்னது கிடையாது. சரி அந்த பையனோட தான் நீ வாழ்வேனா அந்த பையனோட போய்க்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணோட அப்பா அம்மா எனக்கும் உனக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. இதுதான் நடக்குது. இப்படி சொல்லி அனுப்பிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணோட குடும்பம் ஊரில் என்ன நிலைமைன்னா, அதுக்கு கீழே ஒரு தங்கச்சி அண்ணன் தம்பி இருந்தால் அதுக்கு வந்து பொண்ணு கொடுக்கவோ பொண்ணு எடுக்கவோ யாரும் வரமாட்டாங்க. அந்த குடும்பமே ஒரு மாதிரியாக அந்த ஊரில் ஒதுக்கப்படுது. அது மிகப்பெரிய கொடுமை அந்த குடும்பம் அனு அனுபவிக்குது. இவ்வளதையும் அனுபவிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஆறு மாதம் கழிச்சு இந்த பொண்ணு வயிற்றுல பிள்ளையோட திரும்பி என்னை அனுப்பிட்டான்னு இங்கே வந்து நின்னா ஒரு சரி ஒரு நல்ல ஆண்மகன் அந்த பொண்ணுக்கூட அண்ணனா தான் அவன் என்ன பண்ணுவான்? அவன் என்ன பண்ணுவான்?
தற்கொலை தற்கொலை பண்ணிக்குவான், இல்லை ஏதாவது வெட்டுவான் வெட்டுவான் இல்லையா?
ஒன்று தற்கொலை பண்ணுவான், நான் வெட்டுவான், ரெண்டில் ஒன்று தான் செய்வான். என்ன செய்வான்?
இப்போ சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறதுல தாமதம் ஏற்படுதுன்றதுனால வெட்டுறது தான் ஒரே தீர்வுன்ற மாதிரி சொல்றீங்களா? இல்ல நான் கேக்குறேன்.
இப்போ எப்படி அது எங்களை சொல்ல வைக்கிறீங்களா நீங்கள்?
இல்ல நான் கேக்குறேன். நான்
ஏங்க இப்போ உங்கள் தங்கச்சி அந்த மாதிரி போனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்?
இல்ல இல்ல நீங்க சொல்றது என்னன்னா இந்த மாதிரி சம்பவம் நடந்து போச்சுன்னா
இல்லை உங்களுடைய தங்கச்சி அப்படி போனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்?
அந்த கே அந்த
வன்முறை தான் தீர்வு அப்படின்ற மாதிரி
உங்களுடைய தங்கச்சி அந்த மாதிரி போய் திரும்பி உங்கள் வீட்டுக்கு வந்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்?
இந்த மாதிரி இருக்கிற சம்பவங்கள்ல வந்து
ஏங்க நீங்களே ஒரே கேள்வி, நீங்கள் ஒரு ஆள் தான் பத்திரிகையாளரா?
இல்ல நான் கேக்குறேன்.
இவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, உங்களை கேட்கணும், இவங்களை கேட்க விடுங்களேன்.
டாக்டர்
உங்களுக்கு தனியாக ஒரு தனி பேட்டி வச்சுக்கிறேன் இவங்கெல்லாம் போன பிறகு. ஏன்னா அவங்களுக்கு நேரத்தை கொடுங்கன்ற நான். அதுதான்.
டாக்டர் திருமாவளவன் பேட்டிக்கு நானும் போயிருந்தேன். உங்க மேல நேரடியா குற்றச்சாட்டு எதுவும் அவர் சொல்லல. நீங்க சொன்ன அந்த ரெண்டு விருதுகள்.